சில சமயம் வாய் துர்நாற்றத்தினால மிகுந்த சிரமத்துக்கு ஆளாயிருப்போம். நம்ம பேச வாயை திறந்தாலே பக்கத்தில் இருக்கிறவங்க மூக்கை மூடிப்பாங்க. இனிமே அந்த கவலை வேண்டாம். வாய் துர்நாற்றத்தை மிக எளிமையாக இயற்கையான முறையில் போக்க முடியும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஏலக்காயை வாயில போட்டு மெல்றது மூலமாக உங்களுக்கு இனிமையான சுவாசம் கிடைக்கும். இது மூலியமா வாய் துர்நாற்றம் இல்லாம போகும். வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு இது மிக எளிமையான வழி. ரெண்டு கிராம்பை வாயில போட்டுக்கிட்டா பல் பிரச்சனைகளுக்கும் அது நல்லது. கிராம்பை மென்னு வாயில வெத்தலையை போல அடக்கிக்கிட்டா வாய் துர்நாற்றம் போயிடும். தண்ணியில எலுமிச்சை சாறையும் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து இந்த கலவையால வாயை கொப்பளிச்சுட்டு வந்தாலே வாய் துர்நாற்றம் போயிடும். கொத்தமல்லி ஒரு சிறந்த நறுமண பொருள். இத வாயில போட்டு மென்னுகிட்டு இருந்தாலே வாய் துர்நாற்றம் மறைஞ்சிடும். மங்குஸ்தான் பழம் கிடைச்சதுன்னா அதை வாங்கி நல்லா மென்னு சாப்பிட்டா வாய் துர்நாற்றம் நீங்கிடும். ஆனா இந்த பழத்தை சாப்பிட்ட உடனே வாய் கொப்பளிச்சிடணும். இல்லைன்னா உணவு துணுக்கெல்லாம் பற்களுக்கு இடுக்குல போய் சிக்கிக்கும். லவங்கப்பட்டைய ஒரு கப் அளவு தண்ணியில போட்டு காய்ச்சி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிங்க. இந்த தண்ணியை வாய் கொப்பளிக்க பயன்படுத்தினா வாய் துர்நாற்றம் விரைவாக மறைஞ்சிடும். பார்ஸ்லி இலைகள் வாய் துர்நாற்றத்துக்கு நல்ல பலனை தரும். இதை வாயில போட்டு மென்னாலே வாய் துர்நாற்றம் போயிடும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.